லைஃப்ல நமக்கு ஒரு ஹாப்பியான விஷயம் நடந்துச்சுன்னா நம்ம ஃபர்ஸ்ட் கால் பண்ணி அந்த ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணிக்கக்கூடிய பர்சன் யாரு, அவங்க ஏன் இவ்வளவு முக்கியம் உங்க லைஃப்ல அப்படின்றதான் கேட்க போறோம். பேர் என்ன, எங்கேருந்து வர?
நான் தாமஸ் ரோட்ல இருந்து வரேன். என் பேர் சந்தோஷ்.
சந்தோஷா? நான் அங்க பார்த்து பேசு.
ஆ.
உன் பேர் என்ன?
சந்தோஷ்.
எங்கேருந்து வர?
Thomas road.
Super. என்ன மாதிரியா இருக்காங்க, மினி வெர்ஷன், இந்த சின்ன வெர்ஷன். நானும் இந்த மாதிரிதான் சமத்தா விபூதி எல்லாம் வச்சு கியூட்டா சுத்திட்டு இருப்பேன் ஏரியால. எத்தனை வரை படிக்கிற?
Eight standard.
அப்படியா?
எயிட் ஸ்டாண்டர்டா? ஓகே. ஸோ ஒரு கொஸ்டின் என்னன்னா, உனக்கு லைஃப்ல ஏதாவது ஹாப்பியான ஒரு விஷயம் நடந்துருச்சு, ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்கூல் இன்னைக்கு லீவுடா அப்படின்னு உனக்கு வந்து யார்கிட்ட ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணி சொல்லணும்னா யார்கிட்ட அதை ஷேர் பண்ணிப்ப?
ஃப்ரெண்டு கிட்ட தான்.
கரெக்டா சொன்னீங்க.
யார் அந்த ஃப்ரெண்டு?
School friend.
ஆஹா.
ஃப்ரெண்டு, ஸ்கூல் ஃப்ரெண்டு எல்லாம் ஓகே. பேர் என்ன?
லவினேஷ், அப்புறம் வந்து விஷால், அடுத்தது அஸ்வின். அவள்தான்.
யாரோ ஒரு பேரை விட்டா ஸ்கூல்ல விட்டு அடிப்பாங்கன்றது எல்லா பேரும் சொல்லிட்டு இருக்கான். கேர்ள்ஸ் எல்லாம் கிடையாதாடா கிளாஸ்ல?
இருக்காங்க.
ஆஹ் பேச மாட்டியா? நானும் அப்படிதான் சின்ன வயசுல இருந்து கேர்ள்ஸ் டே பேச மாட்டேன் ஸ்கூல்ல.
You very interesting. யார் சார் நீங்க?
சரி, இந்த பையன் யாரு?
என் ஃப்ரெண்டு தான். இவன் தான் லவினேஷ்.
அவன் பேர்? ஓ, இவன் தான் லெவனேஸா? ஓகே, அப்படியே அவன்கிட்ட கேட்போம். ஏய், நீ யார்கிட்டடா ஷேர் பண்ணிப்ப ஹாப்பி நியூஸ்?
நான் ஃபர்ஸ்ட் என் ஃப்ரெண்டு கிட்ட தான் சொல்லுவேன்.
அது யார் அவன் உன் ஃப்ரெண்டு?
என் ஃப்ரெண்டு பேர் வந்து ஜசனு.
ஆ
சரி, ஸ்கூல்ல இருக்கும்போது ஜசன் கிட்ட சொல்லுவேன்.
ஸ்கூல்ல இல்லாதப்ப?
ஸ்கூல் இல்ல, வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட்
வாய்ஸ் மெசேஜ்.
ஏய், என்னடா?
வீட்டாண்ட வந்தேன்னா இவன் கிட்ட சொல்லுவேன்.
ம் ஏரியாவுக்கு ஒரு ஃப்ரெண்டு வச்சிருக்கான்.
அதுவும்
ஸ்கூல்ல ஒரு ஃப்ரெண்டு, வீட்டுக்கிட்ட வந்தா இந்த பையன்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
உங்க பேர், எங்க இருந்து வரீங்க?
I'm doctor Chithirai Malli, Ashok நகர்ல இருந்து வரேன்.
டாக்டரா மேம்?
அத பத்தி நீ ஏன் ஃபீல் பண்ற?
டென்டிஸ்ட்.
சூப்பர் மேம், உங்க ஏரியா தான். ஏதாவது வந்தா கூப்பன் கோட்லாம் கொடுப்பீங்களா?
நான் நினைச்சேன், நீங்க சொல்லிட்டீங்க.
சூப்பர்.
ம்
ஸோ வந்து நீங்க எவ்வளவு வருஷமா சர்வீஸ் பண்றீங்க?
ம் ஆயிடுச்சு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்.
டுவெண்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு. Super ma'am. So episode question என்னன்னா, உங்க லைஃப்ல ஏதாவது ஒரு ஹாப்பி நியூஸ் நடந்துருச்சுன்னா ஃபர்ஸ்ட் நீங்க கால் பண்ணி சொல்ற பர்சன் யார்?
ம் ம் அது வந்து அக்கேஷன் பொறுத்து டிஃபர் ஆகும்.
ஓகே ஓகே
சப்போஸ் அகாடமிக்ஸ் ரிலேட்டடா இருக்கு அப்படின்னா அது வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அந்த மாதிரி ஷேர் பண்ணுவேன்.
I like you.
இமோஷ்னலா இருக்கு அப்படின்னாக்கா அதை கேட்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர் கிட்ட சொல்லுவேன்.
நம்ப முடியவில்லை.
ஸோ ஸ்டாண்டர்டா ஒரே பர்சன் கிட்ட எல்லாம் எல்லாத்தையும் ஷேர் பண்றது இல்லை.
ம் நோட் this point. ம் ஓகே, ஒரு ஜானர் ஜானரா வச்சிருக்கீங்க, எந்தெந்த எமோஷனுக்கு ஏத்த மாதிரி அந்தந்த பர்சன்.
ஆ ஃபன் ரிலேட்டடா இருந்ததுன்னா பசங்களோட, ஒரு மாதிரி சீரியஸான விஷயம் அப்படின்னாக்கா ஹஸ்பண்டோட, அண்ட் கொஞ்சம் பாஸ்
பசங்களோட. ஓகே, ஹஸ்பண்ட் அஞ்சாவது இடத்துல தான் வந்திருக்காரு இதுல.
ஆப்வியஸ்லி ஆப்வியஸ்லி ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து எல்லாத்தையும் கேட்கற அளவுக்கு இல்ல, அவர் அனஸ்தட்டிஸ்ட், ரொம்ப பிஸியா இருப்பாரு.
ஓகே ஓகே. ஓ, அவரும் டாக்டர்.
ஆமா, அதனால வந்து எனக்கு வேற ஆப்ஷனே இல்ல, அப்படி பழகிக்க வேண்டியதுதான்.
டக்கராகுதுக்கா.
ஹாய் மேம், உங்க பேர், எங்க இருந்து வரீங்க?
வணக்கம். ஆஹ் என் பேரு விஜயலட்சுமி, சிங்கப்பூர்ல இருந்து வரேன்.
வெரி வெரி பியூட்டிஃபுல்லுங்க.
Super ma'am. Ma'am, இது என்ன ஸ்பெக், அது என்ன ஸ்பெக் மேம்?
ஓகே, இது வந்து ஷேட்ஸ், இது அ, இது ஷேட்ஸ், இது வந்து படிக்கிறதுக்கு பாக்குறதுக்கு. ஆனா இந்த ஷேட்ஸும் படிக்கிறதுக்கு பாக்குறதுக்கு.
Is it?
Always இந்த இந்த மாதிரி ஒரு மாதிரி மேக்கப் ஃப்ரீக்கா நீங்க ஒரு மாதிரி ப்ளசன்டபிளா?
இல்ல, நான் வேலைக்கு ஹாலிடேஸ் வரும்போது ஆமா, வேலைக்கு போகும்போது இல்ல.
ம். இல்ல. சூப்பர் மேம், பயங்கர ஸ்டைலா கியூட்டா பேசுறீங்க.
ஓகே.
ஓகே, உங்க கொஸ்டின் என்னன்னா, உங்க லைஃப்ல ஏதாவது ஒரு ஹாப்பி மூமெண்ட் நடக்கிறப்போ அதை ஃபர்ஸ்ட் நீங்க யார்கிட்ட ஃபோன் பண்ணி ஷேர் பண்ணிப்பீங்க?
ஆமா, அத வந்து என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள், அது என்னுடைய கணவர், என்னுடைய பிள்ளைங்க, அப்புறம் என்னுடைய உடன்பிறப்பு.
வெரி வெரி பியூட்டிஃபுல்ங்க.
சூப்பர் மேம், வாரிசு படம் பார்த்த மாதிரியே இருக்கு.
ஆமா.
Thank you ma'am. Thank you sir.
Okay, மிக்க நன்றி.
ஹாய் மேம், உங்க பேர் எங்கேருந்து வரீங்க?
ஹலோ, என் பேரு பிரவீனா. நான் சிங்கப்பூர்ல இருந்து வரேன்.
சூப்பருங்க. நீங்க என்ன ஒர்க் பண்றீங்களா, படிக்கிறீங்களா, என்ன பண்றீங்க?
இல்ல, இப்ப நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்க சொல்லணும்னா நான் எந்த எத்தனாவது படிக்கிறீங்கன்னு கேட்டேன். அந்த மாதிரி நீங்க வந்து எங்காவே இருக்கீங்க. ஸோ என்னன்னா, உங்க லைஃப்ல ஏதாவது ஒரு ஹாப்பி மூமெண்ட் நடக்கிறப்போ ஃபர்ஸ்ட் இந்த பர்சன் கால் பண்ணி நான் ஷேர் பண்ணிடுவேன் அப்படின்னா யார் அவங்க?
ஆ, என் அம்மா.
எவ்வளவு அழகா சொல்றாங்க.
அம்மா தான்.
ஆமா.
ஓகே, ஸோ எவ்வளோ எவ்வளோ பிடிக்கும் மம்மி?
ரொம்ப. அதான் நம்ம ஒண்ணா ஹாலிடே வந்திருக்கோம்.
சூப்பருங்க.
ஆ.
ஸோ இப்போ ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க, இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் நடந்தது, நான் ஃபோன் பண்ணி ஃபர்ஸ்ட் அம்மா சொன்னேன், அம்மா ரொம்ப ஹாப்பி ஆனாங்க, அது எனக்கு மறக்கவே முடியாது அப்படின்னா.
ஆ, எனக்கு வேலை மொத எனக்கு கிராஜுவேட் பண்ணி மொத வேலை.
ஆ, ஃபர்ஸ்ட் வேலை.
ஆமா, என் அம்மா கிட்ட தான் நான் சொன்னேன்.
சூப்பர் சூப்பர். எவ்வளவு ஹாப்பி அவங்க நீங்க
அவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அவங்க ரொம்ப சப்போர்ட்டிவ். அதனால தான் அவங்க கிட்ட மொத சொல்றது.
ஃபர்ஸ்ட். சூப்பர்.
டக்கராகுதுக்கா.
ஸ்வீட் மூமெண்ட்ல நமக்கு கிடைச்ச முதல் வேலை ஃபோன் பண்ணி சொல்றப்போ செம்மையா.
ஆமா, ரொம்ப நன்றி.
Thank you, thank you so much.